About சினிமாவில் இந்த இப்படி நம்ம விஷயம் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸ் வந்து நம்ம கண்டினியூவாக வந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நடு இரவில் செம ஷாக்கிங்காக ஒரு விஷயம் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து நடந்தது. ஸோ ரவீந்தர் அவர்கள் இன்றைக்கி அந்த ஒரு கேப்டன்சி டாஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து எல்லாரையும் பிளாக் பண்ணும்போது ரைட்டாக வந்து ஓடிட்டார். ஸோ 15 வருஷத்துக்கு அப்புறம் அவர் ஓடினனால அவர் காலில் வந்து பயங்கரமாக அடிபட்டிருக்கு. ஸோ அதே மாதிரி நிறைய பேர் இடிக்க செஞ்சாங்க. அப்போது வந்து ஏதோ ஆயிடுச்சா அப்படிங்கிறது தெரியல. பட் அவரால் சுத்தமாக நடக்கவே முடியல. ஸோ பெயின் கில்லர் கேட்டாங்க, மருந்து கேட்டாங்க, எல்லாமே கேட்டு கொடுத்தும் வந்து அவரால் ஒன்றுமே பண்ண முடியல. அதுக்கப்புறமா என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நடு நைட்டில் வந்து ஒரு 2 மணிக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அவரால் நடக்கவே முடியல. உடனே வந்து பிக் பாஸ் வந்து உள்ள கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிட்றாங்க, அதை மெடிக்கல் ரூமுக்கு கூப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து மெடிக்கல் ரூமுக்கு போகிறதுக்கே வந்து 1/4 மணி நேரத்துக்கு மேலே ஆகிடுச்சு. ஸோ எல்லாருமே பிடிச்சி தாங்கிட்டு அவரால் ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்தே வைக்க முடியல. அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணார். பார்க்குறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப பாவமாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதுக்கப்புறமா உள்ளே போயிட்டு வெளியே வந்தவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் பாத்ரூம்க்கு கூப்பிட்டு போயிட்டு, ஸோ இந்த இடத்துல உண்மையிலே பாய்ஸை வந்து பாராட்டியே ஆகணும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்திருந்தாங்க. எஸ்பெஷலி வந்து அருண் பிரசாத் ஆகட்டும், ரஜித் ஆகட்டும், முத்துக்குமரன், நம்ம ஜெஃப்ரி, இவங்க எல்லாருமே வந்து அவரை கேரி பண்ணி எடுத்துகிட்டு வந்து பெட்டில் உட்கார வச்சு காலில் மருந்து கையிலே வந்து போட்டு விட்டு அதுக்கப்புறமா சமாதானம் தெரிவித்து நீங்கள் காலையில் நல்லா ஆகிடுவீங்க வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறமா அந்த இடத்துல ஒரு விஷயத்தை வந்து ரிவீல் பண்ணுறாரு. டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னா வந்து, உங்களுக்கு ஃப்ராக்சர் இப்போ வந்து நான் மருந்து கொடுக்குறேன், இதை போட்டு நீங்கள் படுங்க, காலையில் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃப்ராக்சராக இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த கேமை கண்டினியூ பண்ண முடியாது, வாக் அவுட் தான் வந்து பண்ணியாகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்களாம். ஸோ காலையில் வந்து செக் பண்ணுவாங்க போல். ஸோ உண்மையிலேயே பார்க்குறதுக்கு ரொம்ப பாவமாக இருக்குது. பெட்டர் அவரை வெளியே அனுப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அவர் ஹெல்த்தை வந்து கன்சிடர் பண்ணி, அவர் என்ன தான் வந்து கண்டென்ட் அதெல்லாம் வந்து தாண்டி அவர் ஹெல்த் ரொம்ப முக்கியம். ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். சுத்தமாக அவரால் நடக்கவே முடியல. அதை பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ நாளைக்கு எபிசோடில் வருமானு தெரியல. பட் லைவ் ஸ்ட்ரீமிங்கில் பார்க்கும்போது ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி உடம்பு வச்சுட்டு கண்டிப்பாக வந்து இந்த கேமில் அவர் இன்னும் 90 நாள் 100 நாள் சர்வே பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப கடினமான ஒரு விஷயம். ஸோ ஹெல்த் தான் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் is. Bye.